போற போக்க பார்த்தா அகர்கரை ரோட்டில் வைத்தே அடித்து விடுவார்கள் போல. யார்கர் அகர்கர் என்று பேசப்பட்ட இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மற்றும் ஆல்ரவுண்டர் என்று சொல்லலாம். அப்படி பேர் வாங்குன மனுஷன். சில போட்டிகளில் மோசமான பந்துவீச்சு காரணமாக இந்திய அணியில் இருந்து கழட்டி விடப்பட்டார். எங்கே இருந்தார் என்று தெரியாமல் இருந்த Ajit Agarkar இந்திய அணியின் தேர்வு குழு தலைவர் ஆன பின் அவ்வப்போது இந்திய அணி தேர்வில் ஏற்படும் குழப்பங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறேன் என்று அவர் பேசுவது சர்ச்சைக்கு உள்ளாகி சோசியல் மீடியாவில் அவரை கண்டித்து பலரும் பதிவு செய்து வருகிறார்கள். sanju samson விஷயத்தில் முன்னுக்கு பின் முரணாக பேசி மாட்டிக் கொண்டார். தற்போது Mohammed Shami அணியில் இடம் பெறாத குறித்து கேள்வி எழுப்பிய போது அவர் பற்றி எந்த அப்டேட்டும் என்னிடம் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கு சமி இந்திய அணி தேர்வு செய்யும் ஆணையத்திடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை. நான் தினமும் பயிற்சி செய்கிறேன். டொமஸ்டிக் சாம்பியன்ஸ் கோப்பை, திலீப் கோப்பை, IPL போட்டிகளில் நான் விளையாடிக் கொண்டுதான் இருக்கிறேன். என்னை பற்றிய செய்திகளை என்னிடம் கேட்டால் தான் சொல்ல முடியும் என்று சமி கூறியிருக்கிறார். நானே தேடி சென்று எப்படி தேர்வு குழுவிடம் சொல்ல முடியும்? பல நல்ல வீரர்கள் தற்போது இந்திய அணியில் இடம் பெறாமல் இருப்பது என்பது அனைவருக்கும் தெரியும். அதற்கு விளையாட்டில் அரசியல் இருக்கிறது என்பதும் மக்களுக்கு நன்றாக தெரிந்து விட்டது என்பது தான் யதார்த்தம். கிரிக்கெட் ரசிகர்கள் தனக்கு பிடித்த வீரரை செலக்ட் செய்யாத காரணத்தினால் Ajit Agarkar மீது உள்ள கோவத்தில் அடித்து விடுவார்கள் போல. கிரிக்கெட் ரசிகர்கள் அவ்வளவு வெறுப்பில் இருக்கிறார்கள்.